delhi செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் கார் வெடித்த வழக்கில் 13 பேர் பலியாகினர். இதன் பின்னணியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சதித்திட்டம் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் delhi தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் உள்ளதாக அந்த நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் தெரிவித்திருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது. delhi செங்கோட்டை அருகே மெட்ரோ ரயில் நிலையத்தில் 1வது நுழைவு வாயிலில் நேற்று முன்தினம் மாலை 6:52 மணிக்கு சென்று கொண்டிருந்த ஹூண்டாய் i20 car வெடித்து சிதறியது. இதில் 13 வாகனங்கள் எரிந்த நிலையில் 13 பேர் பலியாகினர். delhi போலீசாருடன் NIA எனும் தேசிய புலனாய்வு முகமையும் விசாரணை துவக்கியுள்ளது. வெடித்து சிதறிய ஹூண்டாய் i20 காரை ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த டாக்டர் உமர் ஓட்டி சென்று இந்த கொடூர தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. காரில் டெட்டனேட்டர், அமோனியம் நைட்ரேட் எரிபொருள், எண்ணெய் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி வெடிக்க செய்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்னணியில் ஜம்மு காஷ்மீரில் கைதான டாக்டர் அடில் அகமது ராத்தர், ஃபரிதாபாத்தில் டாக்டர் முஜாமில் ஷகீல் உள்ளிட்டவர்களுக்கு தொடர்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் 2 பேர் கைதானதால் தான் உமர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களுக்கு பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த பயங்கரவாத அமைப்பின் நிறுவன தலைவராக மசூத் அசார் உள்ளார். இவர் நம் நாட்டில் பல்வேறு தாக்குதல்களை நடத்தியுள்ளார். 2019 ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவில் காரில் சென்று தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் 40 CRPF வீரர்கள் இறந்தனர். தற்பொழுதைய delhi தாக்குதலிலும் கார் ஓட்டி சென்றதாக கூறப்படும் உமர் புல்வாமா பகுதியை சேர்ந்தவர். இதனால் தான் இந்த தாக்குதலின் பின்னணியில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புக்கு தொடர்பு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இப்படியான சூழலில் தான் தற்பொழுது பாகிஸ்தான் பத்திரிகையாளர் தாஹா சித்திக் எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் delhi தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் உள்ளதாக கூறியுள்ளார். இது பற்றி அவர் கடந்த 24 மணி நேரத்தில் delhi யில் பயங்கரவாதம் நடந்துள்ளது, இஸ்லாமாபாத்திலும் பயங்கரவாதம் நடந்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் தனது தற்கொலை படையினரை தனது சொத்தாக கூறி வரும் இரு நகரங்களிலும் தாக்குதல் நடந்துள்ளது. பாகிஸ்தான் ஜெனரல்கள் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களில் பயங்கரவாதத்தை பயன்படுத்துவதை நிறுத்தும் வரை தெற்காசியாவில் அமைதி என்பது இருக்காது என தெரிவித்துள்ளார். ஒருவேளை இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டால் OperationSindoor போன்ற அடுத்த கட்ட அட்டாக்கை india நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் delhi தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் ராணுவம் இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்துள்ளார். தாஹா சித்திக் பாகிஸ்தானில் பத்திரிகையாளராக இருந்தாலும் கூட தற்பொழுது அவர் அங்கு இல்லை, பாரிஸ் நகரில் உள்ளதாக கூறப்படுகிறது.